சிம்ம ராசிக்கு உண்டான ஜனவரி மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கறத பார்க்கலாம் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா இந்த மாதம் உங்களுடைய ராசி அதிபதி ஐந்தாம் வீட்டில் இருக்கார் சூரிய பகவான் சூரியன் ஐந்தில் இருக்கும் வரைக்கும் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் ஏன்னா அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டம் அப்போ உங்களுடைய ராசி அதிபதியோ லக்னாதிபதியோ ஐந்தாம் வீட்டுக்கு வரும் பொழுது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் திடீர் பண வரவு குடும்ப ஒற்றுமை குழந்தைகள்னால பெருமை அடைய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே உண்டு இந்த சூரிய பகவான் பார்த்துட்டிங்கன்னா அடுத்த பதினாலாம் தேதிக்கு மேலே ஆறாம் வீட்டுக்கு போகிறார் அப்போது ஆறாம் வீட்டுக்கு போகும்பொழுது ராசி அதிபதி மறைகிறார்னு அர்த்தம் அப்போ அந்த பதினாலாம் தேதிக்கு மேலே உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே கவனமாக இருக்க வேண்டும் ஒரு நோயோ ஒரு கடன் மாணவர்கள் சூழ்நிலைகளோ இதெல்லாமே கொஞ்சம் வரதுக்கு வாய்ப்பு உண்டு ஆனால் வேலை ஏதாவது வேலை சார்ந்த விஷயங்கள்னால வெளியூர் வெளிநாடு பயணங்கள் நல்ல வேலை மாற்றங்கள் ஏதாவது கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பதினாறாம் தேதிக்கு மேலே வேலை சம்மந்தப்பட்ட எல்லா விஷயத்துக்கும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அடுத்து உங்களை ரெண்டு மற்றும் பதினொன்றாம் வரை விதின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் பணம் மற்றும் லாபத்தை கொடுக்கக்கூடிய புதன் உங்கள் ஜாதகத்துக்கு பணம் எப்படி வரும் அப்படின்னு பார்த்தா முதல் நாள் தான் வரும் அப்போது அந்த கிரகம் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய வீடும் ஐந்தாம் வீட்டில் தான் இருப்பார் அப்போது இந்த மாதம் முழுவதும் லாபங்களும் பணமும் ஏதாவது ஒரு வழியில் நிச்சயமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு பயப்பட வேண்டிய அவசியங்களே கிடையாது அதே போல் இரண்டாம் இடத்தில் குடும்பத்தை சொல்கிறதுனால குடும்பம் அமைவதற்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு திருமணமாகாமல் இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த தடை எல்லாமே உடைந்து குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு அடுத்து மூணு மற்றும் பத்தாம் அதிபதியும் சொல்லக்கூடிய பகவான் உங்களுக்கு தொழில கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அந்த உங்களுக்கு இப்போ நான்காம் வீட்டில் இருக்க அப்ப மூணு நான்காம் வீட்டில் இருந்தால் சகோதரர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கும் அப்ப பத்தாம் சொல்லக்கூடிய கேந்திராதிபதினு சொல்லக்கூடிய சுக்ரன் கேந்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய நாலாம் இடத்துல இருக்கும்போது தொழில் வளர்ச்சி உண்டு தொழில் ரீதியாக பல நபர்களை சந்தித்து உங்களுக்கு அதுல சாதகமாக வரக்கூடிய அமைப்பும் உண்டு அப்ப பத்து நாலு தொடர்பு ஏற்பட்டாலே உங்களுக்கு தொழில்ல ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வரப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்ப அவரே உங்களுக்கு இந்த சுக்கரன் பதினெட்டாம் தேதிக்கு மேல உங்களுக்கு அஞ்சாம் வீட்டுக்கு வருவார் அப்ப நிச்சயமாக பத்து குடைவர் ஐந்துக்கு வரும்போது என்ன பண்ணுவாருங்க தொழில்ல நல்ல வளர்ச்சியை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அஞ்சு நாடே அதிர்ஷ்டம் தானே அப்போ உங்களுடைய அதிர்ஷ்டங்கள் எல்லாமே இந்த பதினெட்டாம் தேதிக்கு மேல நிச்சயமாக வேலை செய்யும் அப்படிங்கறது மாற்றமே இல்லை அடுத்து உங்களுடைய ஜாத்திர நாலு மற்றும் ஒன்பதாம் தகுதினு சொல்லக்கூடிய சப்பா நாலாம் வீட்டுல இருக்கார் நாலு குடைவர் நாலாம் வீட்டுல இருந்தால் வீடு மனை சொத்துக்கள் வாங்குவதற்கு அமைப்பு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது அப்பா அம்மாவுடைய உதவிகள் கிடைப்பது பூர்வீகம் சார்ந்த சொத்துக்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல தீர்வு கிடைப்பது இதெல்லாமே இருக்கும் ஆனால் இந்த சிம்ம ராசிக்கும் சிம்ம லக்னத்துக்கும் நாலு ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பாரங்காதிபதியாக இருக்கிறதுனால ஒரு மன கசப்புக்கு அப்புறம் இதெல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறது மாற்றமே இல்லை பொதுவாக சிம்மராசிக்கு இந்த மாதம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம எல்லா விஷயங்களும் சொல்லியிருப்போம் அதே போல் அஞ்சு மற்றும் எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் அந்த அதிர்ஷ்ட அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய குரு பகவான் வக்ரமாக இருந்தார் இப்போது ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து வக்ர நிவர்த்தி ஆகிறார் அப்போ இந்த ஜனவரி மாதத்துலேருந்து உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருகும் அப்படிங்கிறது மாற்றமே இல்லை எட்டாம் அதிபதியாக இப்போ ஒன்பதாம் வீட்டில் இருக்கும்பொழுது ஆயுள் கண்டங்கள் விலகும் ஆரோக்கியம் சார்ந்த நல்ல மருந்துகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு தொழில் வளர்ச்சி அப்படின்னு நிச்சயமாக உண்டு லாபங்களும் உண்டு இந்த மாதம் சிம்ம ராசிக்கு ஒரு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கு அதனால தைரியமா நீங்க எல்லா விஷயங்களும் செய்யலாம் ஜாத் இதே போல தசா புத்தி நல்லா இருந்தா நான் சொல்லக்கூடிய அனைத்து கருத்துக்களும் ஒரு விஷயமா நடக்கும் அப்படிங்கிற மாற்றமே இல்லை நன்றி இன்னும் ஒரு நல்ல பதிலை சந்திக்கலாம் திருச்சி தம்பலம் தில்லையம்மலம் ஸ்ரீ